அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த ஆண்டு செய்யக்கூடிய லட்சுமி குபேர பூஜை அப்படிங்கிறது என்னைக்கு செய்யணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அதே போல் ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த லட்சுமி குபேர பூஜையை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. இந்த ரெண்டு விஷயத்தையும் இதில் ரொம்ப தெளிவாக பார்த்துடலாம். லட்சுமி குபேர பூஜை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு இருபத்தி ஓராம் தேதி செய்ய வேண்டியது, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்கிற மாதிரி வரும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தனத்திரையோதசி திதி அன்னைக்கும் செய்வாங்க. அப்படின்னு பார்த்தா அக்டோபர் பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு செய்கிற மாதிரி வரும். அதில் சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா தீபாவளிக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த நாள் இருபத்தி ஓராம் தேதி அமாவாசை திதி நிறைந்திருக்கின்ற அந்த நாளிலே நாம் செய்ய வேண்டியது அப்படிங்கிறது தான் இந்த லட்சுமி குபேர பூஜை அப்படின்னு சொல்கிறது. அன்றைய தினம் கேதார கௌரி விரதமும் வருகிறது அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். சரி, இப்போ நம்ம என்னைக்கு அதை தேர்ந்தெடுத்து செய்யலாம்? பத்தொம்போதாம் தேதியா இருபத்தி ஓராம் தேதியா? இருபத்தி ஓராம் தேதி செய்ய முடியுதுன்னா அன்னைக்கு செய்யறது உத்தமம். இல்லை எனக்கு அன்னைக்கு நேரம் இருக்காதுன்னு நினச்சா அக்டோபர் பத்தொம்போதாம் தேதியே செஞ்சுறது சிறப்பு. அது மனசில் வச்சுக்குங்க. சரி, எப்படி இந்த பூஜையை பண்ணும்? ரொம்ப எளிமை தான். ஏன்னா சில பேர் அதை வாங்குங்க இதை வாங்குங்க இப்படியெல்லாம் பொருட்கள் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இப்போ என்ன நினச்சிக்கோம் அப்படின்னா, லட்சுமி குபேர பூஜைனா இவ்வளவு செலவு பண்ணி பண்ண மாட்டிருக்கு, அப்போ அதை ஏன் போய் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். ஏன்னா எல்லாரும் சொல்கிறது அப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு வந்துட்டு அவசியமாக அதெல்லாம் தேவையா அப்படின்னா, சில பொருட்கள்லாம் தேவையானா அது தேவையில்லாதது தான். ரொம்ப எளிமையாக பார்த்தா அம்மாவுடைய படம், லக்ஷ்மி அம்மாவுடைய படம் இருக்குது, இல்லை குபேரருடைய படம் வச்சுருக்கோம், லக்ஷ்மி குபேரரா படம் இருந்தாலும் சரி சிலை இருந்தாலும் சரி போதுமானது தான். எதுவுமே இல்லைன்னா இரண்டு விளக்குகளை ஏற்றி வைத்து விடுங்கள். ஒன்றிலே அம்மாவை ஆகாவனம் ஆவாகனம் செய்திடலாம், இன்னொன்றில் குபேரர் ஆவாகனம் செய்து நம்ம வழிபாடு செய்யலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு தான். இப்போ நீங்கள் இணையதளத்திலாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வரும் குபேர சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டத்தை வரைந்து அதில் ஒவ்வொரு கட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தாமரை இதழ், அதுக்கு மேலே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வைக்கணும். அந்த எண்கள் எல்லாம் இருக்கும். அந்த எண்களை எல்லாம் சரியாக எழுதி அதன் மீது வந்து அந்த தாமரை இதழை வைத்து ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து விடலாம். நீங்கள் பூக்களுக்கு வந்து அந்த பூக்களை எடுத்து படங்களுக்கு நல்லா போட்டு நல்லா வாசனையான பூக்கள், முடிஞ்சால் தாமரை மலர் கிடச்சிது அப்படின்னா தாமரை மலர் நீங்கள் வைக்கலாம். இது மாதிரி வாசனையான பூக்களால் அலங்காரம் பண்ணிடுங்க. நெய்வேத்தியம் இனிப்பு செய்து வைங்க. பாயாசம் செய்ய முடியுதுன்னா செஞ்சு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பாலில் கல்கண்டு அல்லது சர்க்கரை கலந்து வந்து வைத்தாலும் போதுமானது. நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை அங்கே பண்ணலாம். லக்ஷ்மி குபேர மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை ஜபிக்க வேண்டும், அவ்வளவுதான். நூற்றி எட்டு முறை ஜபிக்கும் போது சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெள்ளி காசுகள் வைத்திருப்பாங்க. நூற்றி எட்டு வெள்ளி காசுகள் வச்சுருப்பாங்க. அந்த நூற்றி எட்டு வெள்ளி காசுகளால் வந்துட்டு அர்ச்சனை செய்வாங்க. இப்போ நம்மளால் முடியுது அப்படிங்கிற பட்சத்தில் அது செய்யலாம். இப்போ வெள்ளி காசுகள் இல்லை அப்படின்னா ஐந்து ரூபாய் நாணயங்களை பயன்படுத்தி அர்ச்சனை செய்யலாம், குபேரருக்கு அர்ச்சனை செய்யலாம். இப்போ அதுவும் நம்மளால் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் பூக்களை வந்துட்டு அர்ச்சிக்க பயன்படுத்தி கொள்ளலாம். ரொம்ப முக்கியம், இந்த அர்ச்சிக்கிற காசு இருக்கு இல்லையா, அதை எடுத்து நீங்கள் திருப்பியும் அது பீரோக்குள்ளேயே வச்சுக்கலாம். ரொம்ப முக்கியமாக அதை தெரிஞ்சுக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மனதில் நெருடல் இல்லாதவங்க அருகாமையில் உள்ள ஆலயத்தில் போய் உண்டியலில் அதை போட்டு வந்துடுவாங்க. இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு அன்னதானம் செய்வாங்க. அதில் ஒரு ரெண்டு காசுகளை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு பசியாறணும் அப்படின்ட்டு செய்வாங்க. அப்படி செஞ்சாலும் அது உத்தமமானது தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த ம நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செய்த பின்னர் மனமாற தூப தீபமெல்லாம் போட்டு வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வீட்டில் செல்வம் பெருகணும் அப்படின்ட்டு போதுமான அளவு செல்வம் பெருகணும். ஏன்னா வாழ்வதற்கு பணம் தேவை, பணம் மட்டுமே தேவையில்லை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அப்போ வீட்டில் மகிழ்ச்சி இருக்கணும் அப்படின்னாலும், அதே போல் குழந்தைகள் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னாலும், இதெல்லாம் லக்ஷ்மி பிற லக்ஷ்மி அம்மாவோட அந்த கருணையினால் நடக்கக்கூடியது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. லக்ஷ்மி குபேர பூஜை மட்டுமல்லாமல் நம்ம அஷ்டலக்ஷ்மி வழிபாடும் இன்றைய தினத்தில் செய்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டலக்ஷ்மிகளும் வீட்டிலே குடியேறும் போது தான் வீடு உண்மையான மகிழ்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அவ்வளவு சிறப்பான நாள். பூஜை நிறைவு நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அன்னதானம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. நம்மளால் முடிஞ்சுது அப்படிங்கிற பட்சத்தில் பெண்களுக்கு வந்துட்டு ரவிக்கை துணி, அதனுடைய மஞ்ச மஞ்சள் கயிறு, மஞ்சள் வைத்து முடிஞ்சால் தட்சணை மாதிரி வச்சு வரவங்களுக்கு வளையலோட நீங்கள் தானம் செய்யலாம். அது ரொம்ப சிறப்பு. முடிச்சதுமே ஆலயத்துக்கு போங்க. அங்கே போய் அம்பாளை வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். எப்போவுமே பூஜை முடிஞ்சதுமே அருகாமையில் இருக்க ஆலயத்துக்கு போய் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்புகளை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதையும் மறந்துடாதீங்க. இந்த வருடம் அற்புதமாக வரக்கூடிய அந்த தினத்தில் லட்சுமி குபேர பூஜை செய்து வாழ்க்கையிலே வளம் பெறுங்கள், நலம் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.